வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், நான் டாக்டர் சாயந்தன், சிறுவர் சத்திர சிகிச்சை நிபுணராக இருக்கிறேன். உங்களுக்கு பொதுவாக கேள்விப்பட்டிருப்பீங்கள் Appendicitis. Appendicitis என்றால் என்ன, ஏன் வருகிறது, என்ன மேனேஜ்மெண்ட், என்ன செய்ய வேணும் என்ற விஷயத்தை நாங்கள் உங்களோட கதைக்க போகிறோம். Appendicitis சின்ன பிள்ளைகளில் வர்ற ஒரு முக்கியமான பிரச்சனை. வயிற்று நோவுன்னு சொன்னால் டாக்டர்ஸ் உடனே சொல்லுவினம், அப்பெண்டிசைட்டிஸாக இருக்கும், உடனடியாக போங்கோ, ஸ்கேன் பண்ணுங்கோ, ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்கோன்னு சொல்லுவினம். அப்போ அது ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் பெறுகிறது, அதுக்கு என்ன ட்ரீட் பண்ணாவிட்டால் என்ன பிரச்சனை வரும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். அப்பெண்டிசைட்டிஸை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான பொதுவாக ஏற்படக்கூடிய ஒரு சத்திர சிகிச்சை தொடர்பான ஒரு ஆபத்தான வருத்தம். ஏன் நாங்கள் இது ஆபத்தான வருத்தம் என்று சொல்கிறோம்னு சொன்னால், இதை நாங்கள் கவனிக்காமல் கண்டுபிடிக்காமல் விட்டால் அது வயிற்றுக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. யாரில் கொமனாக வருமென்று பார்த்தா பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளில் பொதுவாக இந்த பிரச்சனை காணப்படும். இந்த பிரச்சனை சின்ன பிள்ளைகளில் கூட சில நேரத்தில் வரலாம். 2-3 வயசு உட்பட்ட ஆக்களில் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவாக யாரில் வருமென்று சொல்லி பார்த்தோம்னா 8, 9, 10 அந்த வயது குரூப்பில் கொமனாக வரும். மற்றது இப்போ சின்ன பிள்ளைகளில் வரைக்கும் வித்தியாசமான அறிகுறிகளோடையும் வருவினம். இப்போ அடிப்படையாக அப்பெண்டிசைட்டிஸ்ன்னு சொன்னால் சில சில அடிப்படையான அறிகுறிகள் இருக்குது. அதில் பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்லித்தாரேன். இப்போ இதை நாங்கள் உடனடியாக கண்டுபிடிக்க வேணும். கண்டுபிடிச்சு அதுக்குரிய வைத்தியங்களை பார்க்க வேணும். சரிதானே? இப்போ நாங்கள் அப்பெண்டிசைட்டிஸை ஏன் வருதுன்னு சொல்லி முதல் கேட்கலாம். எங்கே இருக்குது, எவ்விடத்தில் இருக்குது, என்ன மாதிரி அறிகுறியோடு வரும், அதான் உங்களோட அடுத்த கேள்வியாக இருக்கும். Appendicitis என்றால் உங்களுக்கு தெரியும், வயிற்றில் குடல் என்று சொல்லி ஒரு பகுதி இருக்குது. குடலில் குடல் வளரி என்று சொல்லி நாங்கள் அப்பெண்டிக்ஸ் என்ற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். குடல் வளரி, அதை இங்கிலீஷில் அப்பெண்டிக்ஸ் என்று சொல்லுவோம், தமிழில் குடல் வளரி. குடல் வளரியில் ஏற்படக்கூடிய கிருமி தாக்கங்கள், அதில் ஏற்படக்கூடிய தொற்று, நோய் தொற்று காரணமாக, கிருமி தொற்று காரணமாக அந்த குடல் வளரியில் அழற்சி ஏற்படும். அந்த அழற்சி வந்து படிப்படியாக வீக்கமாகி அந்த குடல் வளரி அழுகக்கூடிய தன்மை ஏற்படும். அழுகக்கூடிய தன்மை ஏற்படும் போது குடல் வளரி ஒரு கட்டத்தில் வெடிக்கும்னு சொல்லுவோம், அல்லது அது அப்படி இப்போ இத்து போய் இல்லாமல் போயிடும். அந்த டைமில் பார்த்தா மேலே கழிவுகள் எல்லாம் அந்த குடலுக்குள்ளே வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அந்த கிருமி வந்து பரவி சிதல் வந்து வயிறு முழுக்க பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நாங்கள் அப்பெண்டிசைட்டிஸ் என்ற விஷயத்தில் சொல்ல போகிறோம். இப்படியான அறிகுறிகள் எப்படி ஏன் வரப்போகுது, எல்லாருக்கும் வருமான்னு சொல்லி கேட்டால் எல்லாருக்கும் வருமான்னு இல்லை. ஆனால் இந்த அறிகுறி இருக்கிற ஆட்கள் வந்து ஆரம்பத்திலேயே வைத்திய உதவியை நாட வேண்டிய தேவை இருக்குது.
காரணங்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால், சில பேருக்கு குடலில் புழுக்கள் இந்த தொற்று காணப்படும். நாங்கள் வேர்ம்ஸ் என்று சொல்லுவோம். அப்போ பூச்சி குளிசை அல்லது அந்த குடலுக்குரிய புழுக்களை அழிக்கக்கூடிய மருந்துகள் ஒருத்தரும் பாவிக்காத ஆட்களுக்கு சில நேரத்தில் அதுகளாலேயும் இந்த Appendicitis என்ற வருத்தம் வர வாய்ப்பு இருக்குது. அதை விட மலக்கழிவுகளில் இருக்கக்கூடிய செமிபாடு அடையாத பொருட்கள் அந்த அப்பெண்டிக்ஸ் என்று சொல்கிற குடல் வளரிக்குள்ள போய் இறுகுப்பட்டு போய் அது வந்து அதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் Appendicitis வரலாம். சில பிள்ளைகளில் நிணநீர் முடிச்சுகள் வயிற்றுக்குள்ளே இருக்கும். அந்த நிணநீர் முடிச்சுகளில் வீக்கம் ஏற்படுறதாலே Appendicitis என்ற கண்டிஷன் வரலாம். இவ்வாறாக பல்வேறு காரணங்களால் Appendicitis வரலாம். அதை வந்தால் எப்படி அறிகுறி இருக்கும்? முதலாவதாக வந்து அந்த தொப்புளை சுற்றி அவைக்கு வலி இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ ஒரு நாளைக்கு அல்லது சில மணித்தியாலங்கள் அவர் வந்து தொப்புளை சுற்றி வலி இருக்குன்னு சொல்லுவேன். பிறகு பார்த்தோம்னு சொன்னால் அந்த வலிக்கிற தன்மை தொப்புளில் இருந்து மறைஞ்சு வலது பக்கத்தில் அடிப்பக்க வயிற்றுக்கு பரவி கொண்டு போயிடும். அதாவது அந்த இடத்துல தொப்புளில் இருந்த வயிற்று வலி வலது பக்க அடிப்பகுதியில் உள்ள வயிற்றுக்கு மாறிடும். அதாவது நாங்கள் மைக்ரேஷன் சொல்லுவோம். அந்த இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு போயிடும். அதை விட அந்த நோயாளி அந்த சிறுவர் ஒருக்கா ரெண்டு தரம் வொமிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சத்தி எடுப்பினம், பசிக்காது, சாப்பாடு சாப்பிட மாட்டினம். அதை விட மெல்லிய காய்ச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ காய்ச்சல் வந்து பெரிய அளவில் இல்லாமல் ஒரு லோ கிரேட் ஃபீவர், மெல்லிய காய்ச்சல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கும். அப்போ அவ்வாறான வேளையில் நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் வந்து உங்களோட வயிற்றை சோதித்து பார்த்து சொல்லுவார். இப்போ வலது பக்கத்தில் வயிற்று நோய் இருக்குது, கொஞ்சம் கீழ் பக்கமாக வலது பக்கத்தில் இருக்குன்னு சொன்னால் டாக்டர் முதலாவது யோசிக்கிறது Appendicitis தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்போ அதை டாக்டர் வந்து பார்ப்பார். இது ஒரு நாள் ரெண்டு நாள் கவனிக்காமல் விட்டால் இதை விட பாரதூரமான அறிகுறிகள் தென்படலாம். ஒன்று வந்து அவருக்கு காய்ச்சல் வேகமாக, அதாவது உக்கிரமான காய்ச்சல் அவருக்கு ஏற்படலாம். சத்தி, மற்றது சோர்வுத்தன்மை, உடலில் நீரிழப்புத்தன்மை எல்லாம் கூடுதலாக ஏற்படலாம். அதை விட கிருமி தாக்கம் கூடுதலாக இருக்கிறதால உடம்பில் உள்ள ப்ரெஷர் என்ற அளவு குறையலாம், யூரின் போகிற அளவு குறையலாம். அந்த குழந்தை பிள்ளையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் சோர்வடைந்த நிலைமையில் காணப்படுவார். அது லேட் ப்ரெசன்டேஷன். இப்போ முதலாம் நாள் அவருக்கு இருக்கிற அறிகுறிகள் உங்களுக்கு சொன்னால், இது நாங்கள் முதலாம் நாள் ரெண்டாம் நாள் கவனிக்காம விட்டோம்னா இவ்வாறான பாரதூரமான அறிகுறிகளோடு அவை உங்களை சந்திக்க வேண்டிய தேவை வரலாம்.
இதே மாதிரி இப்போ அப்பெண்டிசைட்டிஸ் எல்லா வயிற்று நோவும் வலது பக்கத்தில் வந்தால் அப்பெண்டிசைட்டிஸ் தானா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அவ்வாறு எழுந்தால் அதுக்குரிய பதில் இல்லை. அதாவது எல்லா வயிற்று வலியும் அப்பெண்டிசைட்டிஸாக இருக்க முடியாது. வேறு வேறு பல வேறு காரணங்களாலேயும் வயிற்று வலி ஏற்படலாம். எவ்வாறான காரணங்கள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து யூரினில் வர கிருமி தாக்கம், யூரின் இன்ஃபெக்ஷன், அதாவது சிறுநீரில் ஏற்படக்கூடிய கிருமி தொற்று. மற்றது குடலில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வயிற்றுக்குள்ளே புண் ஏற்படுறது, இரைப்பையில் ஏற்படுற புண், கெஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். மற்றது சில நேரத்தில் பார்த்தால் கெஸ்ட்ரோ என்டரைட்டிஸ்ன்னு சொல்லி இந்த வயிற்றோட்டம் வாந்தி பேதின்னு சொல்லுவோம், அவ்வாறான வருத்தங்கள். வேறு வயிற்றுக்குள்ளே உள்ள நிணநீர் முடிச்சுகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், குடல் செருகல், பெண் பிள்ளைகள் ஏற்படக்கூடிய சூலகங்களில் முறுக்குப்படுற தன்மைகள், சில நேரத்தில் அடி வயிற்றில் விதைப்பை முறுக்குப்படுறது கூட வயிற்று நோவாக ஆண் பிள்ளைகளில் வெளிப்படலாம். இவ்வாறான பல்வேறு விஷயங்களால் வயிற்று நோய் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் எடுத்த உடனே அப்பெண்டிசைட்டிஸ் வந்து முடிவெடுக்க இயலாது. ஆனால் அதுக்காக நாங்கள் சில சில சோதனைகளை செய்ய வேணும். செய்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் அப்பெண்டிசைட்டிஸை சரியான வகையில் கண்டுபிடிக்கலாம். வெகு வெகு விரைவிலேயும் இலகுவாகவும் கண்டுபிடிக்கலாம். இப்போ நாங்கள் என்னென்ன டெஸ்ட்டுகள் செய்வோம்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. முதலாவதாக நாங்கள் செய்வோம் பிளட்டும் யூரினும் செக் பண்ணுவோம். பிளட்டில் வந்து பார்த்தோம்னா அடிப்படையான சோதனைகளில் ஃபுல் பிளட் கவுண்ட் செய்வோம், சிஆர்பின்னு செய்வோம். இந்த ரெண்டு டெஸ்ட்டையும் பொதுவாக செய்வோம். அதை விட யூரின் டெஸ்ட்டில் யூரின் ஃபுல் ரிப்போர்ட் செய்வோம். இப்போ இதில் பார்க்க தெரியும் யூரினில் கிருமி தொற்று ஒன்றும் இல்லை, ஆனால் பிளட்டில் வந்து கிருமி தாக்கம் அறிகுறிகள் காட்டுதுன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு டவுட் வரும், அப்பெண்டிசைட்டிஸாக இருக்க சான்ஸ் இருக்குது. அடுத்த கட்டமாக நாங்கள் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்னு சொல்லி, இப்போ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எல்லா இடமும் பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்குது. அப்போ அதில் நாங்கள் செய்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த அப்பெண்டிக்ஸ் வீங்கி இருக்கிறது தெரியும். அதில் ஒரு அளவு இருக்குது, அந்த அளவை விட அது வீக்கமாக இருக்குது, அந்த அப்பெண்டிக்ஸை சுற்றி சிதல் தன்மை இருக்குது, குடல்கள்லாம் முறுக்குப்பட்டு இருக்குது, அதில் ஒட்டுப்பட்டு இருக்குது. அவ்வாறான அறிகுறிகள் தெரிஞ்சால் நாங்கள் அப்பெண்டிசைட்டிஸ் என்று முடிவுக்கு வரலாம். சில நேரங்களில் பொதுவாக வெளிநாடுகள்லையோ அல்லது சிறு பிள்ளைகளாக இருக்கையோ நாங்கள் சில நேரம் எங்களுக்கு டவுட் இருக்குது அல்ட்ராசவுண்ட்லேன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் சிடி ஸ்கேன் செய்யலாம். சிடி ஸ்கேன் வந்து சில நாடுகளில் வழமையாக செய்வேன். நாங்கள் இலங்கையில் வழமையாக செய்கிறதில்லை. சில நேரத்தில் சிடி ஸ்கேன் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எடுத்தால் நாங்கள் மேலதிகமான தகவலை பெற்றுக்கொள்ளலாம். சரி, இவ்வாறாக ஒரு அப்பெண்டிசைட்டிஸை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு பேஷண்ட் இப்படி வாரார், அவருக்கு நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்ன செய்வினம் ஹாஸ்பிட்டல்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் இப்போ ஒரு ஆள் ஏலாமல் வரப்போகிறாருன்னு சொன்னால் அவரை வந்து ஆஸ்வாசப்படுத்தி அவரை வந்து நார்மலான ஒரு இயல்பான வாழ்க்கை முறைக்கு அவரை கொண்டு வரணும். அதாவது அவரை ரீசசிட்டேஷன் சொல்லுவோம். அவருக்கு தேவையான உடனடியான சிகிச்சைகளை ஆரம்பிக்க வேணும். அதே நேரத்தில் அவருக்கு என்ன வருத்தம்ன்றதை கண்டுபிடிக்கக்கூடிய டெஸ்ட்டுகளையும் நாங்கள் ஒரு பேரலலாக செய்து கொண்டு போவோம். ஒரு பக்கத்தால் நாங்கள் அவரை ஆசுவாசப்படுத்தி அவருக்குரிய ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னொரு பக்கத்தால் அவருக்கு நாங்கள் தேவையான டெஸ்ட்டுகளை செய்து கொண்டு போவோம் கண்டுபிடிக்கிறதுக்காக. இவ்வாறாக போனோம்னு சொன்னால் அவருக்கு முக்கியமாக என்னென்ன தேவைப்படும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐவி ஃப்ளூயிட்ஸ் உங்களுக்கு தெரியும், சேலைன் அப்படியான விஷயங்களை நாங்கள் போடுவோம். வயிற்று வலிக்குரிய மருந்துகள், அதாவது நோவை குறைக்கக்கூடிய மருந்துகள், வலி நிவாரணிகளை கொடுப்போம். நாங்கள் அப்பெண்டிசைட்டிஸ் என்று முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ்ன்னு சொல்லி நுண்ணீர் கொல்லி மருந்துகளை பாவிப்போம். அதே நேரம் அவருக்கு அந்த பிளட் டெஸ்ட் எல்லாம் செய்து ஸ்கேன் எல்லாம் செய்து எல்லாம் வந்து அப்பெண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லி அவருக்கு ஒரு ரிப்போர்ட் வந்துட்டுன்னு சொன்னால் நாங்கள் அப்பெண்டிசெக்டமி என்ற ஆப்ரேஷனுக்கு அவரை தயார்படுத்தி ப்ரிப்பரேஷன் செய்வோம். அப்பெண்டிசெக்டமி எப்படி செய்கிறோம்னு சொன்னால் முந்தின காலத்தில் வயிற்றில் வெட்டி தான் செய்கிறது. இப்போ வந்து கேமரா மூலமாகத்தான் நாங்கள் இப்போ செய்கிறோம். நாங்கள் வயிற்றை வெட்டி ஆப்ரேஷன் செய்கிறது மிக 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 குறைவு. ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணம் வந்தால் மட்டும்தான் வயிற்றில் ஓப்பன் சர்ஜரி செய்கிறோம். மற்றபடி 99.9 வீதமே லேப்ரோஸ்கோப்பான்னு சொல்லி கேமரா ஊடாகத்தான் செய்கிறது. அதால் பல வேறு நன்மைகள் கிடைக்கும். உடனடியாக ரிகவர் பண்ணி ஃப்ரீயாக வீட்டை போகலாம், நோக்குறைவாக இருக்கும். இப்போ அதனால் லேப்ரோஸ்கோபி தான் இப்போ கோல்ட் ஸ்டாண்டர்ட், அதாவது முக்கியமான ட்ரீட்மெண்ட் மெத்தட். அப்பெண்டிசெக்டமி செய்த உடனே நாங்கள் வீட்டை போகலாமான்னு சொன்னால் இல்லை. அது வந்து வயிற்றுக்குள்ளே எந்த அளவுக்கு பாதிப்பு அவருக்கு அப்பெண்டிக்ஸால் ஏற்படுதுன்றதை பார்த்து தான் நாங்கள் டிசைட் பண்ணுவோம். உடனே வீட்டை விடுறதா அல்லது ஒரு நாள் 2 நாள் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணுமா அல்லது சில நேரம் கூடிய நாள் கொடுக்கணுமான்னு யோசிப்போம். சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் அவருக்கு மயக்கம் கொடுக்க இயலாத நிலைமைகள் இருந்தால் அல்லது குருதி உறையாத நோய் அப்படி வேறு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அவருக்கு மயக்கம் கொடுக்க இயலாத ஆப்ரேஷன் செய்ய இயலாத அந்த கண்டிஷன் இருந்தால் மட்டும் கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி அவருக்கு ஆன்டிபயோட்டிக்கை மட்டும் கொடுத்து அவரை கனகாலமாக வார்டில் வச்சிருந்து அவற்றை வைத்தியத்தை பார்க்குறாங்க. அது எல்லாருக்கும் நாங்கள் செய்கிறது இல்லை. அது சில கண்டிஷனில் மட்டும்தான் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது அப்பெண்டிசைட்டிஸை நாங்கள் ட்ரீட் பண்ணாமல் விட்டால் அல்லது கொஞ்சம் பிந்தி ட்ரீட் பண்ணினால் என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அப்பெண்டிக்ஸ் வந்து பெர்ஃபரேஷன் சொல்லுவோம். அப்பெண்டிக்ஸில் துளை விழுந்துடும், அது வந்து வெடிச்சிடும். வெடித்தால் வயிற்றுக்குள்ளே சிதல் பரவிடும்.
சிதல் பரவினா வயிறு முழுக்க கிருமி ஆகிடும். இப்போ அது வந்து ஒரு பெரிய சீரியஸான கண்டிஷன். சில நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அப்பெண்டிக்ஸை சுற்றி சிதல் கட்டி ஃபோம் பண்ணப்படும், வந்துடும். இப்போ அந்த கட்டியால் நாங்கள் என்ன செய்யலாம், அதால் வர பாதிப்புகள் கணக்கு இருக்குது. அடுத்தது வந்து கிருமி தாக்கம் உடம்புக்குள்ளே பரவலாம். அப்பெண்டிக்ஸ் வந்து இருக்குது, நாங்கள் அதை வெளியில் அகற்றியலைன்னு சொன்னால் அதுலேருந்து கிருமி தாக்கம் இரத்தத்தினூடாக பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகமாக அப்பெண்டிக்ஸால் வர கிருமி தாக்கம் குடல்களை ஒட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மூணு குடல்கள், அதை உள்ளுக்கு இருக்கிற குடல் இருக்குது தானே, சிறு குடல்களில் கணக்க மடிப்புகள் இருக்குது, அதுகளுக்கு இடையில வந்து ஒட்டுப்பட்டு போயிடும். ஒட்டுப்பட்டு போனால் அவைக்கு குடலில் அடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வாறான பல்வேறு வகையான பிரச்சனைகளை அப்பெண்டிக்ஸ் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறபடியால் அப்பெண்டிக்ஸ் என்ற டவுட் இருக்குமா இருந்தால் உடனடியாக நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட விசிட் பண்ணி நாங்கள் சரியான ட்ரீட்மெண்ட்டை உடனே எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிறுவர் சத்திர சிகிச்சை பிரிவுக்கு நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். உங்களோட டாக்டர்ஸ் வந்து உங்களோட கதைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலதிகமான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளும் ரிஸ்க் எடுக்காதீங்க. அப்பெண்டிசைட்டிஸ் மாதிரி உங்களோட பிள்ளைகளுக்கு இருந்தால் இல்லை உங்களோட தெரிஞ்சவர்களுக்கு இருந்தால் உடனடியாக டாக்டர்ஸை நாடுறது தான் நல்ல விஷயம். நன்றி, வணக்கம்.